வீட்டில் ஸ்நாக்ஸ் எதுவுமே இல்லைன்னா ஈஸியாக செய்யக்கூடிய இந்த லட்டு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு கப் அளவுக்கு சாப்பாட்டு அரிசி எடுத்துக்கோங்க, ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கோங்க, ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயை சூடுபடுத்தி ஒரு கப் அளவுக்கு அரிசியை நல்லா பொரியிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இதை அப்படியே பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கோங்க. அதே கடாயிலேயே வறுத்த வேர்க்கடலையாக இருந்தாலும் ஒரு அட்டை வறுத்து எடுத்துக்கோங்க. அதனுடைய தோலை நீக்கிக்கோங்க. கெட்ட வேர்க்கடலை இருந்தாலும் நீக்கிக்கோங்க. இதையும் அந்த அரிசி பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாருக்கு மாற்றி தொண்ணூறு சதவீத அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு வெல்லத்தை அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து தூசு மண் போகிற அளவுக்கு வடிகட்டி எடுத்துக்கோங்க. அது நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா சுக்குத்தூள் ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கொதி வரட்டும். அதுக்கப்புறமா ஃப்ரெஷ்ஷாக துருண அரை கப் அளவுக்கு தேங்காய் பூவை நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு லட்டு கெட்டு போகாமல் இருக்கும். அது குக் பண்ணதுக்கப்புறமா நம்ம வறுத்து அரைச்சி வச்சிருக்கிற பொடியை இது கூட சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நெய் எண்ணெய் எதுவுமே தேவைப்படாது. கைகளில் கொஞ்சோண்டு நெய் ராவிட்டு கை பொறுக்கிற சூட்டுக்கு வரவும் நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.